ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறது பார்க்கலாம். மனோஜ்க்கும் ரோஹிணிக்கும் அமௌண்ட் கிடைச்சதுல விஜயாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். விஜயா இருந்துக்கிட்டு இந்த பதினஞ்சு லட்சம் வச்சுட்டு பதினஞ்சு கோடி ஒரே மாதத்தில் எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எப்பயும் போல் விஜயா வந்துட்டு மீனாவை குத்தி காமிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. மீனாவும் முத்துவும் வந்துட்டு ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. மீனா ஓரளவுக்கு நம்புவாங்க, ஆனால் முத்து வந்துட்டு சுத்தமாக நம்பவே மாட்டாங்க. இதை நான் எப்படியாவது வந்து கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து முத்து இந்த அமௌண்ட் எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜீவாக்கு வந்து முத்து சாட்சி கையெழுத்து போட்டதுனால ஒன்று கண்டுபிடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஜீவா வீட்டுக்கு லெட்டர் அனுப்பியிருப்பாங்க. ஒன்று மனோஜை வந்து சவால் விடுற மாதிரி, அப்படி இல்லைன்னா ஏதாவது மாட்டி விடுற மாதிரி வந்துட்டு லெட்டர் அனுப்பியிருப்பாங்க. இதை வந்து அண்ணாமலை விஜய் எல்லாரும் படிச்சிருப்பாங்க. இது மூலியமா ஒன்று தெரியும். அப்படி இல்லைன்னா முத்து வந்து கண்டுபிடிச்சி சொல்வாங்களா இருக்கும். அப்படியே வந்து முத்து வீட்டில் சொன்னாலும் விஜயா வந்து கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. முத்துவையும் மீனாவையும் தான் ஏதாவது குறை சொல்லுவாங்க. நம்ம விஜயாவுக்கு மனோஜ் ரோஹிணியும் வந்து நல்லா இருந்தால் சந்தோஷமா இருந்தால் போதுன்ற மாதிரி தான் நினைப்பாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.